என்ன சாமி பாக்குறீங்க? என்ன வேணும்? பசிக்குதா? தங்க பிள்ளைக்கு பசிக்குதாடி. மகாலட்சுமியா நீங்க? மகாலட்சுமியா?
பாருக்கா, குழந்தை நல்லா பாக்குதுல.
தாத்தா பேசுறாங்களா? தாத்தாவா? தாத்தாவா? தாத்தா பொட்ட பிள்ளைய பெத்துட்டாலே இவ. ஐயோ, என் மவனை மாதிரி சிங்க குட்டியா பிறக்கணும்னு நினைச்சேனே. இப்ப ஊருக்குள்ள நம்ம தலைய காட்ட முடியாதே. என்ன பண்ணி தொலைறதுனே தெரியலையே.
ஏக்கா பாத்தியாக்கா, பொம்பளை பிள்ளை பிறந்து எவ்வளவு அழகா லட்சணமா இருக்கு. இந்த மூதேவி பாரு, மூலையில நின்னு அழுதுட்டு இருக்கு.
விட்றா, அவ கிடக்குறா. பொட்ட பிள்ளை பிறக்கறதுலாம் எவ்வளவு வரும்னு அவளுக்கு தெரியாது.
ஏன்டி மொட்டச்சி, நீ தானே குழந்தை பிறக்கணும் பிறக்கணும்னு சொல்லிட்டு இருந்த, குழந்தை பிறந்துருச்சு, குழந்தைய வந்து தூக்காம இருக்க.
ஆமாயா, வா வா, நல்லா வந்து கேட்கிற பாரு கேள்வி. நான் தான் குழந்தை பிறக்கணும்னு இருந்தேன், ஆனா அது ஆம்பளை சிங்கமா பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏண்டி குழந்தை பிறந்து குழந்தையும் ரீட்டாவும் சௌக்கியமா இருக்கிறதே பெரிய விஷயம். இதுல வேற பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு. நம்ம வீட்டுலதான் பொம்பளை பிள்ளையே இல்லையே, நமக்கு ஒரு மகாலட்சுமி பிறந்திருக்கேன், நானே சந்தோஷமா இருக்கேன்.
போயா நீ வேற, நம்மள மாதிரி சிங்க குட்டி பிறந்திருக்கணியா. தலைச்ச பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருந்தாதான் நமக்கு எல்லாமே செய்வான்.
கிழிப்பான். இப்போ உன் மவன் என்ன உன் பக்கத்துல இருந்து உனக்கு எல்லாமே செஞ்சுட்டா இருக்கான். அவனாச்சும் அவன் வேலையாச்சுன்னு போயிட்டான்ல. ஆம்பளை பிள்ளைன்னா பொம்பளை பிள்ளைன்னா செய்யணும்னா செய்யும், செய்யாதுன்னா செய்யாது.
டேய் விட்றா, அவளுக்கு என்ன தெரிய போகுது? ஆமா ஆமா, அவளுக்கு நல்லா தான் இருக்கும் அக்கா கறிக்கு. ஏன்னா அவளுக்கும் ரெண்டு பொட்டை பிள்ளை இல்ல. இப்ப எங்க நமக்கு பேர பிள்ளை பிறந்திருந்தா அவளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும், ஆம்பளை வாரிசு வந்துருச்சுன்னு. இப்ப ரொம்ப குளிர்ந்துட்டு தான் இருக்கா.
அடிச்சி வாய மூடு. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இவ்வளவு பிரச்சனையில எங்க அக்கா வந்து எனக்காக நிக்கிது பாரு. உனக்காகலாம் வந்து நிக்கல, அதை தெரிஞ்சுக்கோ. எங்க அக்கா பத்தி பேசினா அவ்வளவுதான்.
இங்க பாரு பொன்வண்டு, சரியா? எவ்வளவோ நடக்கட்டும், ஆனா குடும்பத்துக்கு வாரிசு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இந்த காலத்துல எவ்வளவு பேர் குழந்தை இல்லாம இருக்காங்க. பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிரிச்சு பார்க்காத, சரியா? பாரு இந்த குழந்தை முகத்தை பாரு, எம்புட்டு அழகா பாக்குதுன்னு. உன் பேத்தி தானே, தூக்கு.
இங்க குடுக்கா, அவ என்ன தூக்குறது? ஏய் பொண்ணு, குழந்தைய வாங்க. இந்தா அங்க பாரு, குழந்தை அம்புட்டு அழகா பாக்குதுடி.
குடு.
பாரு, உன்கிட்ட வந்தோடனே என்னமா சிரிக்குது குழந்தைன்னு.
டேய் தம்பி, அப்ப நான் கிளம்ப வாடா.
ஏக்கா இருக்கா, இப்படி தூரம் பண்ணிட்டு நீ போற, ரீட்டாவை பாத்துட்டு போயிருக்கா, அந்த பிள்ளைக்கு ஆறுதலா இருக்கும்.
சரிடா சரி, இரு, இந்த நர்ஸு பொண்ணு வந்தானே கேட்போம் ரீட்டா எப்படி இருக்கான்னு. பார்த்துட்டே போயிடுறேன். சரிம்மா சரிம்மா, பசி வந்துச்சா? புள்ளைக்கு வேற பசி வந்துச்சு, பால் கொடுக்கணும். எங்க இந்த நர்ஸை காணோம்? பாப்பா ஒன்னதான் தேடிட்டு இருந்தேன். குழந்தை வேற பசியில் அழுவுது, பால் கொடுக்கணும்ல. ஆமா மேடம், அதை தான் சொல்ல வந்தேன். அவங்க கொஞ்சம் மயக்க நிலை திரும்பிடுச்சு, அவங்க உள்ளதான் இருக்காங்க, போய் பாருங்க. குழந்தைக்கு ஃபீட் பண்ண சொல்லுங்க, சரிங்களா? தாய்ப்பாலை தவிர வேற எதுவும் கொடுக்காதீங்க. ம் சரிம்மா. அப்புறம் அவங்கள ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வைக்காதீங்க, அவங்களுக்கு சர்ஜரி பண்ணியிருக்கோம், அதனால சாப்பிட வந்து இப்போதைக்கு எதுவும் கொடுக்காதீங்க. அவங்களுக்கு ட்ரிப்ஸ் மட்டும்தான். நாளைக்கு கொஞ்சமாக கஞ்சி ரச சாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆ சரிம்மா பாப்பா. வா தம்பி, ரீட்டா பார்க்க போகலாம்.
ஏ பொண்ணுண்டு வா.
நான்லாம் வரல.
சீ, நீ திருந்தவே மாட்டேற, குழந்தைய கொடு. அக்கா குழந்தைய வாங்கிக்கா, நீயே தூக்கிட்டு.
இந்த ஆளு என்ன ஒரேடியா அக்கா அக்கா அக்கான்னு பின்னாடியே சுத்துறாரு. வரட்டும், வீட்டுக்கு வந்துதான் ஆகணும். இருக்கு அப்புறம் இந்த சொட்ட மண்டைக்கு.
லதா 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 எங்க இருக்க? சித்தங்க வா.
ராசு வந்துட்டியாப்பா? எப்பப்பா வந்த?
இப்பதான் ஆத்தா வந்தேன். அம்மா லதா எங்க? எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, இவன் லதா பத்தி கேக்குறானே, அவ இந்த ரீட்டா பிள்ளை பிரசவத்துக்கு போயிருக்காளே, இத சொன்னா இவன் சண்டைக்கு வருவானே.
ஆத்தா நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்ன முழிச்சிட்டு இருக்க? லதா எங்க?
அவ ஏதோ பக்கத்துல கடைக்கு போறேன்னு சொன்னா.
கடைக்கா? இம்புட்டு நேரமா? நானும் அப்ப இருந்து பாக்குறேன், ஆளே காணுமே.
வந்துருவா வந்துருவாயா.
சரி, நாளைக்கு தமிழ் செல்வி கல்யாணத்துக்கு காலையில புறப்பட்டா போதும்ல?
ஆ போதும் போதும், காலையில புறப்பட்டா போதும்.
சரி சரி, நம்ம செய்ய வேண்டிய ஜாமான்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் என்னென்ன வாங்கணும்னு சொல்லு ஆத்தா, வாங்கிட்டு வந்துடுறேன். ஏதாவது வாங்கிட்டு போகணுமா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாயா. பொண்ணு அப்படியே கல்யாணம் ஆகி விருதுக்கு வரும்போது தட்டு வச்சு துணிமணி வச்சு கொடுத்துக்கலாம். இப்போ எதுவும் செய்ய வேணாம். நம்ம போட வேண்டிய நகை நட்டை மட்டும் எடுத்துட்டு போவோம், சரியா?
சரி ஆத்தா, சரி ஆத்தா.
அப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைச்ச ராசு. இங்க பாரு, நாளைக்கு அங்க பெரிய இடத்துக்கு போறோம். அங்க 4 பேர் ஏதாவது பேசுனாங்க வாயை கொடுத்தாங்கன்னா நீ வாயை விட்டுறாத.
அதெல்லாம் எனக்கு தெரியும் ஆத்தா. அவங்க பெரிய இடம்னா அதுக்கு நம்ம கம்முன்னு இருக்க முடியுமா என்ன?
சொல்றத பொறுமையா கேளியா. அப்படி இல்லை, எவனாவது நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவான் தான் செய்வான். அதுக்கெல்லாம் நம்ம திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்க கூடாதுங்கிறேன். என்னதான் இருந்தாலும் அவங்க பெரிய இடம் தான், நம்ம கீழே இடம் தான். அதனாலதான் சொல்றேன், எவனாவது நமக்குள்ள சண்டை மூட்டி விடணும்னு செய்வான், அதுக்குன்னே காத்துக்கிட்டு கிடப்பாங்க. அதுக்கு தான் சொல்றேன், அவங்க வீட்லயே ஆளுங்க இருப்பாங்க. நீ தேவையில்லாம வார்த்தையை விட்டு பிரச்சனையை உண்டாக்கிக்காத. ஒன்னை மட்டும் நினைவுல வச்சுக்கோ, நம்மளோட பொண்ணு அங்க வாழ்ந்துட்டு இருக்கா, வாழ போறா. அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் போகணும், புரிஞ்சு நடந்துக்கோ.
சரி ஆத்தா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. என்ன இம்புட்டு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். எங்கதான் ஆத்தா போயிருக்கா சொல்லு, நான் போய் கூட்டிட்டு வரேன். எந்த கடைக்கு போயிருக்கா?
ஐயோ, இவன் எந்த கடைன்னு கேக்குறானே, அது வந்து தெரியலப்பா.
என்ன தெரியலங்கிறீங்க? இங்க பக்கத்து ஊருக்கு போனா கூட இம்புட்டு நேரம் ஆகாது, இம்புட்டு நேரம் ஆகுது. ஒழுங்கா சொல்லுங்க ஆத்தா, எங்கதான் போயிருக்கா? ஏதாவது பிரச்சனையா பிரச்சனையா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி, வந்துருவாப்பா.
இல்ல இல்ல, இது சரிப்பட்டு வராது. நானே போய் அவளை தேடிட்டு வரேன். நிறைய வீட்டுல வேலை கிடக்குது, எங்க சுத்திட்டு இருக்கா? நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஐயோ, இவன் என்ன கிளம்பி போறேங்கிறான். ராசு ராசு நில்லுப்பா நில்லுப்பா.
என்ன ஆத்தா சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேங்கிறேன்ல.
இல்லப்பா, அவன் நம்ம ஊர் எல்லை வரைக்கும் போயிருக்காப்பா.
ஊர் எல்லையா?
ஆமா ராசு, நம்ம ஊர் எல்லை வரைக்கும் போயிருக்கா.
அவ எதுக்கு அங்க போனா? அங்க யார் இருக்கா? எதுக்கு எல்லைக்கு போயிருக்கா? அங்க யாருமே போக மாட்டாங்களே.
ராசு, அந்த பொன் வண்டு இருக்கால, அவளோட மருமக ரீட்டாக்கு பிரசவமாப்பா, அதான் போயிருக்கா.
என்ன சொல்றீங்க? அவங்க வீட்டு குடும்பத்துல இவ எதுக்கு தலையிடுறா? அவங்களுக்கும் நமக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சுல.
இல்ல ராசு, அந்த பொன் வண்டு தேவையில்லாதெல்லாம் வேலை பார்த்து அந்த மருமகளுக்கு ஏதோ அந்த ஊர் எல்லையில இருக்கிற கிழவி கிட்ட பிரசவ பார்க்க கூட்டிட்டு போய் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான். அதான் இவ தீர்த்து வைக்க போயிருக்கா.
அவங்க குடும்ப பிரச்சனை இவன் எதுக்கு தீர்த்து வைக்கணும்? என்ன தம்பி பாசம் திரும்ப ஆடுதா? அவங்க என்னெல்லாம் துரோகம் பண்ணிருக்காங்க இவன் மறந்துட்டாலா என்ன? அவங்க குடும்ப விஷயம் அவங்க பாத்துக்க மாட்டாங்களா? நம்ம எதுக்கு தலையிடணும்? இதெல்லாம் தேவையில்லாத ஆத்தா. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா இவ்வளவுதான் சொல்லுவாங்க.
இல்லப்பா, அந்த பிள்ளைக்கு தாய் தகப்ப இல்ல, பாவம் பிரசவ விஷயம்னால இவ போயிருக்காம்பா, வேற ஒண்ணும் இல்ல, வந்துருவா.
அதானே இந்த ஆம்பளை சொல்றதெல்லாம் எந்த பொம்பளைங்க கேக்குறாங்க? இப்ப வர வர என்னமோ பண்ணுங்க. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வந்தானா அப்புறம் இருக்கு. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இவளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? அந்த பொண்ணு பத்தி தான் ஏற்கனவே தெரியல.
நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா, லதா நல்ல மாதிரியா முடிச்சுட்டு வருவா. குழந்தை விஷயம்னாலதான் போயிருக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
ஆத்தா வர வர என்கிட்ட எதுவும் சொல்றது இல்ல, நீங்களும் சொல்றது இல்ல, அவளும் சொல்றது இல்ல. அதான் எனக்கு மதிப்பெல்லாம் குறைஞ்சுக்கிட்டு போகுது.
ஏன் ராசா அப்படி நினைக்கிற? நீ இல்லாம இந்த குடும்பமா? அப்படிலாம் இல்லப்பா, அது பொம்பளைங்க சமாச்சாரனால போயிருக்கா, வந்துருவாள், அதான் தைரியமான ஆளுதான்.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு தேவையா? நான் கிளம்புறேன்.
ராசு இருப்பா, சாப்பிட்டுட்டு போப்பா.
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம், நான் வயலுக்கு போறேன், எனக்கு லேட் ஆகுது.
ஐயோ, இவன் வேற பொசுக்கு பொசுக்குன்னு கோச்சுக்கிறான். எங்க இருந்தா இவனுக்கு கோவம் வந்துச்சோ. இந்த லதாவை வேற இன்னும் காணோம். ஷோ, என்னதான் பண்றாளோ? குழந்தை பிறந்துச்சா, குழந்தைக்கு என்னாச்சு ஏதுன்னு ஒன்றும் தெரியலையே. Rita, Rita.
மருமகளே, மருமகளே.
அம்மா, எந்திரிக்காத எந்திரிக்காத, உனக்கு தையல் போட்டிருக்காங்கம்மா, எந்திரிக்க கூடாது, படுத்துக்கோ. அம்மா, என் குழந்தை. உன் குழந்தைக்கு ஒன்றும் இல்லை, நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு, பொம்பளை புள்ள இருக்கு, அழகா. பாத்தியா? இந்தா பாரு.
ரீட்டா, எனக்கு எப்படியும் நல்லபடியா பேத்தியை பெற்று கொடுத்துட்ட, ரொம்ப சந்தோஷமா.
அம்மா, உங்களுக்கு நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன். நீங்க மட்டும் வரலனா இந்நேரம் என் குழந்தையும் என்னையும் உயிரோட பார்த்துருக்க முடியாது, நாங்க செத்தே போயிருப்போம். ரீட்டா, ஏமா இப்படிலாம் பேசுற? நீயும் தமிழ் மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு தானே, உன்னை போய் விட்டுருவேனா? இல்லம்மா, என் மாமியார் இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நடந்ததெல்லாம் விடுமா, நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை முகத்தை பார்த்தா எல்லாமே மறந்துடும். இனிமேல் குழந்தைய பார்த்துக்கிறது உன் வேலை. குழந்தை பேர் நல்லபடியாக வளர்க்கணும், புரியுதா?
ஆமா ரீட்டா, நல்லபடியா நீயும் குழந்தையும் வந்து சேர்ந்ததே பெரிய விஷயம். ஆனா அக்கா மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. என் அக்காவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
மாமனார் மருமகளும் சேர்ந்துட்டு திரும்ப திரும்ப என்கிட்டே வராதீங்க. இனிமேல் குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. ரீட்டா, இனிமேல் நீ ரெட்ட ஆள், சரியா? நீ சாப்பிடணும் நல்லா, குழந்தைக்கு நல்லபடியாக பால் கொடுக்கணும், சரியா? இப்போ குழந்தை பசியோட இருக்கு, நீ பாலை கொடு, சரியா? மாமா, அத்தை எங்க?
அட ஏமா கேக்குற, அவ வெளியதான் நிக்கிறா.
ஏன் மாமா உள்ள வரலையா?
அவளுக்கு கவலை, அதான் வரல.
என்னதான் இருந்தாலும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அதே தேதியில குழந்தை பிறந்துருச்சுல மாமா, அப்புறம் என்ன அவங்களுக்கு கோவம்? உங்க அத்தைக்கு இதுக்கு கோவம்னா அடுத்தது அதுக்கு கோவம் வரும், அதுக்கு கோவம்னா அதுக்கு அடுத்தது ஏதாவது கோவம் வரும். அவளுக்கு என்ன வேற வேலை?
அது ஒண்ணும் இல்லம்மா ரீட்டா, அவளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கலையா, பொட்டை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சோகத்துல இருக்காங்க.
மாமா, அதான் நான் எனக்கு பொம்பளை பிள்ளை வேணும் தான் ஆசைப்பட்டேன், அதே மாதிரியே பிறந்துருச்சு.
ரீட்டா, எந்த பிள்ளையா இருந்தா என்ன, நல்லபடியாக பிறந்துச்சுல. அந்த புள்ள முகத்தை பார்த்தா எல்லாம் மாறிடுவா, சரியா? நீ அவளெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, உன் உடம்ப பார்த்துக்க. சரிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா. ரொம்ப நன்றிம்மா. மறுபடியும் மறுபடியும் நன்றி சொல்லாத, வேற ஆள் மாதிரி. டேய் தம்பி, மருமகளை நல்லா பார்த்துக்கோ, சரியா? புருஷனும் பக்கத்தில் இல்லை, உன் பொண்டாட்டி ஒன்றும் எடுத்து செய்ய மாட்டா. புள்ள பெத்த உடம்பு, என்னென்ன வேணுமோ பார்த்து செஞ்சு செஞ்சு கொடு. நான் ஏதாவது சாப்பாடு செஞ்சா கொடுத்து விட்றேன், சரியா?
அதெல்லாம் வேணாக்கா, இதுக்கே மாமாக்கு தெரிஞ்சா உன்னை என்ன திட்டு வரும். நீ இவ்வளவு தூரம் பண்ணதே பெரிய விஷயம்க்கா. பரவாயில்லக்கா, இருக்கட்டும்க்கா.
சரி, அப்போ நான் புறப்படுவா, ரொம்ப நேரம் ஆச்சு வந்து. உடம்பு பார்த்துக்க. வரேம்மா ரீட்டா. ராசாத்தி, போயிட்டு வரேன். சமத்தா இருங்க, அப்புறம் வந்து பார்க்குறேன். வரேன் ரீட்டா, பார்த்துக்க பிள்ளைய. ஆ சரிங்கம்மா. சரி வரேன்டா. மாமா, உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லிட்டீங்களா?
இல்ல ரீட்டா, நான் போன் பண்ண எடுக்கவே இல்ல.
சரி மாமா, நானே அவர்கிட்ட வீடியோ காலில் காமிச்சிக்கிறேன்.
சரிம்மா, நான் வெளியே தான் இருக்கேன், ஏதாவதுன்னா கூப்பிடு.
தங்கம், அம்மாவை பாத்தியா? என் தங்கம், உன்னை பெக்கிறதுக்குள்ள அம்மா பாடா பட்டுட்டேன். ஐயோ அழகு என் புள்ள. அப்பா பார்க்கலாமா? ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டாரு. எடுங்க சுரேஷ், நமக்கு குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்தது கூட சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன். எடுத்து பேசுங்க சுரேஷ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, சிஸ்டர் ரீட்டாவுக்கு நாளை முதல் என்ன சாப்பாடு கொடுக்கலாம் என்று சொன்னார். மறுபடியும் சொல்றேன், சிஸ்டர் ரீட்டாவுக்கு நாளை முதல் என்ன சாப்பாடு கொடுக்கலாம் என்று சொன்னார். எபிசோட ஸ்கிப் பண்ணா பார்த்தா இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.